ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் அருள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்க முருகப்பெருமானின் இந்த ஒரு நாமம் மட்டுமே வந்து உங்களுக்கு போதுமானது. இந்த ஒரு நாமத்தை வந்து நம்பி சொல்லுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும் நிகழ்வுகளை நீங்கள் வந்து உங்கள் கண் குளிர நீங்கள் பார்ப்பீங்கள். இந்த நாமம் வந்து என்னன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து நான் சொல்கிறேன். அதனால் வந்து யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அருள் வந்து எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். அதனால் வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நிஜமாகவே நடந்திருக்கு. நீங்களும் நம்பி இறைவனிடம் வந்து இதை வந்து கட்டாயமாக கேளுங்கள். உங்களுக்கும் வந்து இது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் காலையில் முழிச்ச உடனே வந்து இதை சொல்ல வேண்டும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் இதை சொன்னீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயமாக அதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நேரம் வந்து நீங்கள் வந்து முழிக்கிற நேரம் வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கும். மன நிம்மதியோடு தான் நீங்கள் முழிப்பீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க காலையில். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து காலையில் தான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த உலகத்தில் வந்து நிறைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்குது. யாருக்கும் கஷ்டம் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரு சிலவங்களுக்கு நோய் பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா ஒரு சிலவங்களுக்கு குழந்தை இல்லாமல் பிரச்சனை இருக்கும், திருமண தடை பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும்.
காசு இருந்தாலும் பிரச்சனை தான், காசு இல்லைனாலும் பிரச்சனை தான். என்ன மக்களே, நான் சொல்கிறது சரிதானே?
அந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து, கடன்லேருந்து, எல்லாமே கஷ்டத்துலேருந்து எல்லாமே நீங்கி வாழ்க்கையே வந்து ஒரு செல்வ வளமாக மாறும். அதனால தான் இந்த வார்த்தையை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சொல்லணும். ஆனால் வந்து இதை வந்து விட்டுறக்கூடாது, தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். ஒரு சிலவங்க வந்து காலையில் முழிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கையுமே தேய்ச்சிட்டு வந்து உள்ளங்கையை பார்க்குற பழக்கம் இருக்கும். ஒரு சிலவங்க வந்து மொபைலில் வந்து சாமி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, சாமி ஃபோட்டோவை பார்த்துட்டு முழிக்கிற பழக்கமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கிட்டே நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே வந்து உங்களுக்கு வந்து போதுமானது. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து எல்லாமே நிறைவேறும். நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கலனாலுமே நீங்கள் இதை சொல்லி இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொன்றும் சக்ஸஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற வார்த்தையை வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை மட்டும் நினச்சிக்கிட்டு சொல்லணும்னு கிடையாது. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு இஷ்டப்பட்ட தெய்வம் இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு முருகப்பெருமான் இருக்கலாம், விநாயகர் பெருமான் இருக்கலாம், சிவபெருமான் இருக்கலாம், மகாலட்சுமி தாயாராக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வெங்கடாஜலபதியாக இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை நினச்சி வேணாலும் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்கிறதுனால வந்து உங்களோட இஷ்ட தெய்வத்தோட சக்தியும் குலதெய்வத்தோட அனுக்கிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறத வந்து நீங்கள் வந்து உணர்வீங்க. ஆனால் கட்டாயமாக வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலவங்க வந்து கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. கடவுளே நீயே பார்த்து ஏதாவது செய்யின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி நினச்சிட்டு கூட நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னாலுமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே வந்து நிச்சயமாக நிறைவேறும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை வந்து யார் வேணும்னாலும் சொல்லலாம், எந்த நேரத்துலையும் சொல்லலாம். ஆனால் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே பலன் கிடைக்கும். அந்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பகவ. அம்பகவ என்பது ஸ்ரீ மகா பெரியவர் உபதேசித்த ஒரு மந்திரம். இது அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவான மூல மந்திரமாகும். இதை எந்த நேரத்திலும் எந்த விதிகளும் இன்றி யார் வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். அம் என்பது ஆதிசக்தியையும் பகவ என்பது அந்த சக்தியின் ஆண் வடிவங்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. அதனால் வந்து இந்த மந்திரத்தை வந்து யார் வேணாலும் சொல்லலாம். எந்த இஷ்ட தெய்வத்தையும் வந்து நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டு சொல்லலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சொன்னீங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து கண்டிப்பாக பலன் இருக்கும். அந்த பலன் கிடைக்கிறத வந்து நீங்களே வந்து உணர்வீங்க. அதனால் வந்து காலையில் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. இதை வந்து எழுதுனாலுமே நல்லது தான். முடிஞ்சவங்க வந்து எழுதுங்க. அம் பகவன் சொல்லி நீங்கள் வந்து எழுதும் போதும் வந்து அந்த ஒற்றைப்படை எண்களில் எழுதுறது வந்து நல்லது. 7, 11, 21ங்கிற இதில் சொல்கிற எழுதுறது வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் சொல்லும் போதுமே ஒரு கணக்கை வச்சுட்டு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் விருப்பம், நீங்கள் வந்து எத்தனை நேரம்னாலும் சொல்லலாம். அதனால் வந்து கண்டிப்பாக இதை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள கடன் பிரச்சனையிலேருந்து, திருமண தடையிலிருந்து, குழந்தை பேர் இல்லாமையிலிருந்து, எல்லாமே வந்து நோயிலிருந்து கட்டாயமாக நீங்கள் விடுபடுறதை வந்து நீங்கள் வந்து உணர்வீங்க. கண்டிப்பாக நம்புங்க. நம்பி எந்த வேண்டுதலையும் வந்து நீங்கள் வந்து செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அத்தனையும் நிறைவேற்றி தருவான் எம்பெருமான். வந்து உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்த்தையை வந்து கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுங்கள். ஒரு நாள் சொன்னால் போதும், ரெண்டு நாள் சொன்னால் போதும்னு கிடையாது. தொடர்ந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை வந்து நீங்கள் வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.